தேன் தமிழ் ஓசை வழங்கும் நாடக மேடை. உன் கண்ணில் நீர் வழிந்தால் ஒளிச்சித்திரம். தேன் தமிழ் ஓசை நேயர்களுக்காக எழுதியவர் சாம்சன். தேன் தமிழ் ஓசைக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
இறைமகன் இயேசு இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தன் போதனைகளால் மட்டுமின்றி தமது நடத்தையினாலும் எண்ணற்ற மக்களுக்கு அரிய பெரிய பண்புகளை போதித்து வந்தார். அவ்வாறு அவரது வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம் ஒன்றினை உங்களுக்கு படைக்கிறோம்.
சீமோன் பேதுரு, அதோ கரை வந்துருச்சு. படகை கொஞ்சம் அந்த பக்கமா திருப்புவோம்.
யோவான், என்ன இது? கரையில அவ்வளவு கூட்டம் நிக்குது.
ஆமா, நாம ஆண்டவர் இயேசுவோட வர்றது எப்படியோ தெரிஞ்சு போயிடுச்சு.
இப்ப என்ன பண்றது யோவான்? ஆண்டவர் சாப்பிட கூட நேரம் இல்லாம அங்கங்க போதிச்சுக்கிட்டு வந்தாரு. தனிமையா ஒரு இடத்துல போய் ஓய்வு எடுத்துக்கலாம்னு இங்க வந்தா இவ்வளவு பெரிய கூட்டம் கூடி நிக்குதே.
பேசாம படகை திருப்பி வந்த வழியே போயிடலாமா?
யோவான், என்ன யோசனை செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஆண்டவரே, தனிமையில ஓய்வெடுக்கலாம் நீங்க வந்தா இவ்வளவு ஜனம் கூடியிருக்கு. இவங்கெல்லாம் உங்களை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. நாம பேசாம இப்படியே திரும்பி போயிடுவோமா?
நான் கற்பிப்பதை கேட்க இவ்வளவு ஆவலோடு வந்திருக்கும் இவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி போவதா? கூடாது யோவான். கரையை நோக்கி படகை செலுத்துங்கள். ஆயரில்லாத ஆடுகளைப் போல பரிதவித்துக் கொண்டிருக்கும் இவர்களுக்கு என்னால் இயன்றதை நான் போதிக்கட்டும்.
பேதுரு, ஆண்டவரோட போதனையில கேட்டுக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல.
ஆமா யோவான், ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, எல்லாருக்கும் பசிக்குமே.
ஆண்டவர்கிட்ட எல்லாரையும் சாப்பிட அனுப்பிவிட சொல்லுவோமா?
சரி யோவான்.
ஆண்டவரே.
என்ன யோவான்?
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் பசியோட இருப்பாங்க.
உண்மைதான்.
எல்லாரையும் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிடலாமா?
எங்கே போய் சாப்பிடுவார்கள்?
இது பாலைவனம், இங்க சாப்பிட எதுவும் கிடைக்காது. பாலைவனத்துக்கு அப்பால ஊருங்கெல்லாம் இருக்கு. இவங்களை அங்க போய் சாப்பிட்டு வர சொல்லிடலாம்.
பாவம், இந்த ஜனங்களை ஏன் அவ்வளவு தூரம் அலைக்கழிக்கிறீர்கள்? நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுக்க கூடாதா?
ஆண்டவரே, இவங்க எல்லாருக்கும் அப்பம் வாங்கணும்னா 200 தினார் செலவாகும். அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது?
சரி, இப்போது உங்களிடம் எவ்வளவு அப்பம் இருக்கிறது என்று போய் பாருங்கள்.
என்ன யோவான், கூட்டத்துல தேடி பாத்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது கிடைச்சதா?
5 அப்பமும் 2 மீனும் தான் கிடைச்சது.
எனக்கு அது கூட கிடைக்கல. ஆமா யோவான், இப்ப இந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் வச்சு என்ன பண்றது?
அதான் எனக்கும் புரியல.
சரி, நமக்கு கிடைச்சத ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். அவர் என்ன பண்றாருன்னு பாப்போம்.
ஆண்டவரே, எங்களுக்கு 5 அப்பமும் 2 மீனும் தான் கிடைச்சது.
அப்படியா? இப்படி வையுங்கள். நீங்கள் போய் ஜனங்களையெல்லாம் புல்தரையில் உட்கார வையுங்கள்.
ஆண்டவரே, மக்களை எல்லாம் 100 பேராவும் 50 பேராவும் வரிசை வரிசையா உட்கார வச்சுட்டோம்.
பேதுரு, ஆண்டவர் இப்ப என்ன பண்ண போறாரு?
அத பாரு, வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றுறாரு. இப்போ அப்பத்தை எடுத்து அதை பிக்கிறாரு, நம்மள பாக்குறாரு. வா வா.
யோவான், பேதுரு, இந்த அப்பத்தையும் மீனையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுங்கள்.
ஆகட்டும் ஆண்டவரே.
பேதுரு, என்ன இது இவ்வளவு அப்பமும் மீன் துண்டுகளும் மிஞ்சி போயிருக்கு?
அதானே, ஜனங்கள்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் இவ்வளவா?
இது வரைக்கும் அள்ளுனதே 12 கூடைகள் இருக்கு.
என்ன அற்புதம் இது! 5 அப்பமும் 2 மீனும் தான் ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தோம்.
ரொம்ப பிரமிப்பா இருக்குப்பா.
பாலைவனத்திலே பசியோடு பரிதவித்த மக்களுக்கு இறைமகன் இயேசு தமது எல்லையில்லாத மனதுருக்கத்தினால் உணவளித்து காப்பாற்றினார். இறைமகனின் இத்தகைய மனதுருக்கம் இன்று நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கிறது?
ஷீலா, ஷீலா, நீ வரது இருக்கட்டும், டிஃபன் ரெடி பண்ணிட்டியா?
இத வந்துட்டேங்க. இதோ ஆயிட்டே இருக்குங்க. ஏங்க ஒரு வேலை பண்ணுங்களேன்.
வேலைக்கு கிளம்புற நேரத்துல ஒரு வேலையா? என்ன?
அப்படியே பிள்ளைங்களை ரெடி பண்ணிடுறேன், ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுடுங்களேன்.
ஆமா, தினமும் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான், கொண்டு வந்து விட வேண்டியதுதான். இருக்கிற வேலை பத்தாதுன்னு இது வேறயா?
நான் என்னங்க பண்றது, அந்த ரிக்ஷாக்கார மாணிக்க 4 நாளா வரலையே.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, பார்த்தா வயசான ஆளா இருக்கு, நமக்கு ஒத்து வராதுன்னு.
வேற நல்ல ரிக்ஷாக்காரன் கிடைக்கல. இவரை பார்த்தா நல்ல ஆளா தெரிஞ்சுது.
நல்ல ஆளுன்னு நினைச்சுதான் அந்த ஆளு வேலைக்கு சேர்ந்த ஒரே வாரத்துல 150 ரூபாய அட்வான்ஸ்னு தூக்கி கொடுத்த. அதை வாங்கிக்கிட்டு அந்த ஆளு கம்பியை நீட்டிட்டான்.
அவர் கஷ்டமா இருக்கு, அட்வான்ஸ் கொடுங்கன்னு கேட்டாரு. அதனால
ஆளு யாருன்னு தெரியாமலேயே பணத்தை தூக்கி கொடுத்தா இப்படித்தான். அவன் இனிமே எங்க வேலைக்கு வரப்போறான்? அப்படியே வந்தாலும் வேணாம். இந்த பாரு, வேற நல்ல ரிக்ஷாக்காரனா நானே பாக்குறேன். சரி சரி, பிள்ளைகளை சீக்கிரமா புறப்படவை.
ஐயா,
யாரு
ரிக்ஷாக்கார மாணிக்க குரல் மாதிரி இருக்கு.
ஐயா,
அந்த ஆள்? எதுக்காக இங்க வந்தான்? அவனை அப்படியே போக சொல்லு. நீ என்ன சொல்றது? நானே சொல்றேன்.
ஐயா, வணக்கங்க ஐயா.
என்னத்துக்கு வந்த?
ஐயா, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு.
நீ ஒன்னும் கூட்டிக்கிட்டு போக வேணாம், நாங்க வேற நல்ல ரிக்ஷாக்காரனா பாத்துக்கிறோம்.
ஐயா கோச்சுக்காதீங்க ஐயா, 4 நாளா என்னால ரிக்ஷாவை எடுக்க முடியாத நிலையா.
உங்களுக்கு என்ன நிலைமை ஆயிருந்தா எங்களுக்கு என்னையா? உனக்கு காசு கொடுத்துட்டு பிள்ளைங்களை நாங்க பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிக்கிட்டு போகணுமா? பார்த்தா வயசான மனுஷனா இருக்க, இப்படி ஒழுங்கினமா இருக்கியே, உன்னை நம்பி வேலைக்கு வச்சா இன்னும் என்னென்ன பண்ணுவ நீ?
ஐயா வந்துங்க, எனக்கு உடம்புக்கு ரொம்ப முடியாம போச்சுங்க ஐயா.
என்னையா கதை சொல்ற? ஏய்யா, உடம்புக்கு முடியாம போனா யார்கிட்டயாவது நீ வர முடியலங்கிற விஷயத்த சொல்லியாவது அனுப்பலாம்ல?
அதானே,
சொல்லி அனுப்புறதுக்கு எனக்குன்னு யாருமே இல்லைங்க.
யாருமே இல்லைன்னா நீ என்ன ஒண்டி கட்டியா?
உனக்கு சம்சாரம் புள்ள குட்டிங்கன்னு யாருமே இல்லையா?
இருந்தாங்கம்மா எல்லாரும் ஒரு காலத்துல.
அப்படின்னா
ஐயா, எனக்கும் கல்யாணம் காட்சி நாயி ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அது பிறந்த உடனே இறந்து போயிருச்சியா. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பையன் பிறந்தான். நானும் என் மனைவியும் அவனை அரும்பாடுபட்டு அருமை பெருமையா வளர்த்தோம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவனை காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சையா. தங்கமான புள்ளையா வளர்ந்தான். அப்பா, நான் வேலைக்கு போய் உங்க 2 பேரையும் காப்பாத்துறேன், இனிமே நீங்க ரிக்ஷா எடுத்து கஷ்டப்பட வேணான்னு அடிக்கடி சொல்லுவாயா. அவன் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வேலையும் கிடைச்சது. வேலைக்கு போன முதல் நாள் போனவன் போனவன் தாயா,
என்னாச்சு?
திரும்பி வரவே இல்லை. பஸ் ஆக்சிடென்ட்ல என் பிள்ளை.
அட பாவமே. ஐயோ,
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த துக்கத்திலிருந்து மீள முடியாம என் மனைவியும் செத்து போயிட்டாயா. ஆச்சு, 15 வருஷமாச்சு. இத்தனை வருஷமும் எப்படியோ சமாளிச்சுட்டேன் ஐயா. வயசாகி போச்சுல்ல, அதனால அப்பப்ப இப்படி உடம்புக்கு ஏதாவது வந்துருதியா.
இந்த வயசுல எதுக்கு ரிக்ஷா ஓட்டி கஷ்டப்படணும்? ஏதாவது முதியோர் இல்லத்துல சேர்ந்து நிம்மதியா காலத்தை கழிக்கலாம் இல்லையா?
அம்மா, என் கையில தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் யாருக்குமே பாரமா இருக்க விரும்பலம்மா. உடம்புதாம்மா தளர்ந்து போச்சு, மனசு இன்னும் தளரல. அது மட்டும் இல்லம்மா, வேற வெட்டி இல்லாம உட்கார்ந்திருந்தா என் பொஞ்சாதி பிள்ளைங்க ஞாபகம் வந்துடும். அப்புறம் நான் இப்படி ஏதாவது வேலை வெட்டி செய்துட்டு இருந்தா அந்த நேரத்திலேயாவது என் துக்கத்தை மறந்துருக்கலாம் இல்லையா?
அதுவும் என் ரிக்ஷாவில் வர்ற பச்சை பிள்ளைங்களோட முகத்தை பாக்குறப்போ, அதுங்க தாத்தா தாத்தான்னு உறவு சொல்லி கூப்பிடுறப்போ நான் யாருமே இல்லாத அனாதைங்கிற நினைப்பே எனக்கு மறந்து போகுதுமா. அம்மா, எனக்கு அது எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? எல்லாத்தையும் இழந்து நிக்கிற எனக்கு இந்த ஆறுதலாவது கடைசி வரைக்கும் கிடைக்கட்டுமே.
மாணிக்கம், உங்களை ஏதோ சாதாரணமா நினைச்சோம். ஆனா நீங்க.
ஐயா.
மாணிக்கம்.
ஐயா, இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காதுங்க ஐயா. என்ன மன்னிச்சுட்டு பிள்ளைங்களை இன்னைக்கு அனுப்பி வைங்க ஐயா.
கண்டிப்பா மாணிக்கம், இனிமே உங்களுக்கு என்ன குறையினாலும் எங்க கிட்ட வந்து சொல்லணும். உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் எந்த நேரத்திலையும் நீங்க இங்க வரலாம். இந்தாங்க, இதுல 300 ரூபாய் பணம் இருக்கு, வச்சுக்கோங்க.
பணமா? ஐயா, பணமெல்லாம் இருக்குங்க, வேணாங்க ஐயா, வேணாம்.
வச்சுக்கோங்க மாணிக்கம், உங்க வைத்திய செலவுக்கு தேவைப்படும். இந்த பணத்தை உங்களுக்கு நான் ஏன் கொடுக்கறேன் தெரியுமா? எல்லாரையும் இழந்த சூழ்நிலையில நீங்க மனம் தளராம உங்க கைய நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களை தாத்தான்னு கூப்பிடுற சிறு பிள்ளைகள் எல்லாம் சொந்த பந்தமா பாவிச்சு உங்க தனிமையை மறந்து ஆறுதலா அடைகிறீங்க. எல்லாராலையும் அப்படி இருக்க முடியறதில்ல. பலர் வாழ்க்கையையே முடிச்சுக்கிறாங்க. நீங்களும் அப்படி நில குலைஞ்சு போகாம உங்க வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விதத்துல அர்த்தத்தை கண்டுபிடிச்சு மனம் தளராம வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களே, அந்த மன உறுதி எப்பவும் போல நில குலையாம அப்படியே இருக்கணும். அதுக்கு தான் இந்த பணம் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும், வச்சுக்கோங்க. மாணிக்கம் இந்த உலகத்துல யாருமே தனிமையில இல்ல.
ஐயா,
நம்ம படைச்ச கடவுள் நம்ம கூட இருக்காரு. நம்மள படைச்ச தெய்வம் நம்ம கைவிடுமா? அதனால யார நாம இழந்தாலும் அவர் இருக்காரு மாணிக்கம். அந்த நம்பிக்கையோட போங்க.
ஐயா, ஐயா, மீள முடியாத துக்கம் கூட வரவழைக்க முடியாத இந்த கண்ணீரை உங்க ஆறுதலான வார்த்தைகள் வரவழைச்சிருச்சியா, வரவழைச்சிருச்சு.
இன்றைய உலகில் அன்பிற்காய் ஏங்கும் இதயங்கள் எத்தனை எத்தனையோ. அத்துடன் வறுமை, நோய் என்று இப்படி எத்தனையோ சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர் அநேகர். இவர்கள் எல்லோரும் நம்மிடம் எதிர்பார்ப்பதென்ன? ஆறுதலான வார்த்தைகள், அன்பை வெளிப்படுத்தும் செய்கைகள். இறையேசுவின் மனதுருக்கம் நம்முள் இருந்தால் இவை அனைத்தும் தாமே வெளிப்படும். புண்பட்ட மனத்தோரை ஆற்றித் தேற்றும்.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் ஒளிச்சித்திரம் கேட்டீர்கள். வானொலிக்காக எழுதியவர் சாம்சன். தேன் தமிழோசைக்காக தொகுத்து வழங்கியவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ். நேயர்களே, வாராவாரம் நாம் எமது நேயர்களுக்காக புதிய புதிய நாடகங்களை மேடையேற்றி வருகின்றோம். எமது நாடகங்களை கண்ணுட்டும் கேட்டும் மகிழும் நீங்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவதன் மூலமாக எமக்கு உங்கள் ஆதரவினை தாருங்கள். அத்தோடு எமது இணைய வானொலியில் இணைந்து எமது வானொலி நிகழ்ச்சிகளை கேட்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பதிவு செய்யுங்கள். இணையத்தில் இணைந்திருந்து எங்கள் நிகழ்ச்சிகளை பார்த்தும் கேட்டும் மகிழுங்கள்.